வணக்கம் தோழிகளே.
நல்ல பக்கத்தை உள்ளே வச்சிடணுங்க. உள்ளே வச்சு லைனிங் பீஸ் மேலே இப்படி உள்ளே வச்சு ஃபஸ்ட்டு அந்த ரவுண்டு தச்சு முடிச்சிடணுங்க. தச்சிடலாம். இந்த ரவுண்டு தச்சுட்டோமுங்க. இதை தச்சு வெளியாகாமல் உள்ளே கட் பண்ணி எடுத்துடணுங்க. இந்த ரவுண்டை சுற்றி இந்த தையலில் படாமல் இப்படி லைட் லைட்டாக இப்படி கட் பண்ணணுங்க. கட் பண்ணிவிட்டு திருப்பி எடுக்கணும். நம்ம தச்சிருக்க தையலுக்கு போகக்கூடாது. கட் பண்ணுறது இப்படி கட் பண்ணி விடணும். கழுத்து பீஸ் வச்சு நம்ம அடிக்க போகிறது இல்லைங்க. அதனால் 2 அடி அடிச்சிருங்க ரவுண்டில். இந்த நெட்டு பூரா சுற்றி உள்ளே விட்டுடலாங்க. இந்த ரவுண்டை உள்ளே மடக்கி தச்சாச்சுங்க. தச்சுட்டு இப்போ ஷோல்ட்ரு ரெண்டையும் ஜாயின் பண்ணி இப்படியே கழுத்து அடிச்சிடணுங்க. அடிப்போம் வாங்க. ஷோல்ட்ரு இங்கேருந்து அடித்து இப்படி கழுத்தை திருப்பி இங்கே அடித்து வந்தாச்சுங்க. இனி எக்ஸ்ட்ரா வந்து இந்த நெட்டுகளை வெட்டிடலாம். கழுத்து மடக்கி தச்சாச்சுங்க. இந்த சேப்பும் தச்சாச்சு. இனி இப்படியே உருட்டி சாக்கெட் அப்படியே உருட்டணுங்க. உருட்டிட்டு மிரட்டி தைக்கணுங்க. இந்த உள்ள மடக்கி மிரட்டி வச்சாச்சுங்க. பாருங்க, மிரட்டி வச்சாச்சு. இது இதிலேருந்து அடிக்கணும். இப்போ இது நேரில் ஒரு இஞ்சி தையல் போடணும். அந்த டாட் பிடிச்சிடணுங்க. ரெண்டு பக்கம் டாட்டு முடிச்சாச்சுங்க.
Thank you தோழிகளே. வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.